இளைஞர்கள் மத்தியில் தற்போது பரவலாக பேசப்படும் ஒரு விஷயம் எது என்றால் அது pubg விளையாட்டாகத்தான் இருக்கும். ஆம், அந்த அளவிற்கு அவர்கள் pubg விளையாட்டிற்கு அடிமையாகிவிட்டனர். பப்ஜியால் இளைஞர்களுக்கு ஏற்படும் பல பாதிப்புகள் குறித்து இப்போது பார்ப்போம்.
பிளேயர்ஸ் அன்னோன் பேட்டில் கிரவுண்ட் என்பதன் சுருக்கமே pubg. ஐரிஸ் நாட்டின் பிராடன் கிரீனி என்பவர்தான் இந்த விளையாட்டை உருவாக்கியுள்ளார். உலகம் முழுவதும் இந்த விளையாட்டை 10 கோடி பேர் தினமும் விளையாடி வருவது அதிர்ச்சிகரமான உண்மை. முதலில் வெளிநாடுகளில் மட்டுமே விளையாடப்பட்டு வந்த pubg game கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் இந்தியாவிலும் கால் பதித்தது. அறிமுகமாகிய சில மாதங்களிலேயே அதிகமானோர் பப்ஜிக்கு அடிமையாகி இருப்பது மற்றொரு அதிர்ச்சியான தகவலும் கூட. அப்படி என்ன பப்ஜியில் இருக்கிறது என்று கேட்டால், கார் ரேஸ், பைக் ரேஸ் போன்ற விளையாட்டுகளில் வடிவமைக்கப்பட்ட இடங்களைப் போன்றும், ஆனால் சற்று வித்தியாசமாக சிறிய பெரிய தீவுகளில் விளையாடுவது போன்ற அமைப்பும் உள்ளது. ஆக்ஷன் திரைப்படங்களில் காட்டுவது போன்றே பெரிய பெரிய தீவுகளில் 100 பேர் ஆயுதங்களுடன் இருப்பார்கள். அவர்களில் ஒவ்வொருவரும் தங்களை தற்காத்துக் கொள்ள மற்றவர்களை கொல்ல வேண்டும். இறுதியில் யார் உயிரோடு இருக்கிறாரோ அவரே வெற்றியாளர். இதுபோன்று பல விளையாட்டுகள் இருந்தாலும் இந்த pubg அனைவரையும் ஈர்ப்பதற்கு முக்கிய காரணமே இதில் பயன்படுத்தப்படும் உயர்தர கிராபிக்ஸ் தொழில்நுட்பம்தான். ஆனால் இந்த விளையாட்டில் பெரும் சிக்கலே இதனை விளையாடுபவர்கள் ஒரு கட்டத்தில் தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எங்கு இருக்கிறோம் என்பதையும் மறந்து அதில் முழு ஈடுபாட்டுடன் விளையாடுவதுதான்.
இது ஒரு சாதாரண விளையாட்டுதானே, நம்மை என்ன செய்யும் என்று நினைக்கலாம். இது போலத்தான் ப்ளூவேலும் ஒரு சாதாரண கேமாக தொடங்கியது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ப்ளூவேல் அளவுக்கு இது விபரீதமாக தெரியாவிட்டாலும் இது உளவியல் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதாவது pubg விளையாடும் போது மற்றவர்களிடம் இருந்து தனிமைப்படுத்தி இயற்கையான உலகத்தில் இருந்து நம்மை பிரித்து செயற்கையான உலகில் வாழ வைக்கிறது. எப்போதும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற பதற்ற நிலையை ஏற்படுத்தி மன அமைதியை இழக்கச் செய்கிறது pubg. ஒருவர் மன அமைதியை இழக்கும் பட்சத்தில் அவர்கள் எந்த செயலையும் செய்ய தயங்க மாட்டார் என்ற நிலையும் உருவாகும் என எச்சரிக்கின்றனர் உளவியல் மருத்துவர்கள். இதற்கு ஆதாரம் டெல்லியைச் சேர்ந்த சுராஜ் அலியாஸ் என்ற பள்ளி மாணவன் pubg game விளையாடக்கூடாது என கண்டித்த அவரது பெற்றோர் மற்றும் சகோதரியை கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை செய்த சம்பவமும் அரங்கேறியுள்ளது. எனவே இது போன்ற தொழில்நுட்ப விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டி இளைஞர்கள் தங்களது திறமையை வீணடிக்காமல் மனதிற்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை தரும் விளையாட்டுகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாமே. இதனை சிந்திக்க வேண்டியது இளைஞர்கள்தான். Jaya Plus செய்திகளுக்காக சிவசங்கரி போஸ்.